நெஞ்சார வாழ்த்துகின்றோம். எம்மோடு இணைந்திருப்பது எமக்கு மகிழ்வு தருகின்றது. ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி திங்களிலே 3ஆம் நாள், பொதுக்காலத்தினுடைய 20வது ஞாயிறு. இந்த ஞாயிறு ஓய்வு நாளாகிய இந்த ஞாயிறு உங்களுக்கு நிறைந்த நல்ல சுகத்தையும் நலத்தையும் அருளையும் பெற்றுத்தர அன்போடு வாழ்த்தி இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற அழைக்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை நீதிமொழிகளுடைய ஆகமத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இதனை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நான் தரும் உணவை உண்ணுங்கள், திராட்சை ரசத்தை பருகுங்கள். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. ஞானம் தனக்கு ஒரு வீட்டை கட்டியிருக்கின்றது, அதற்கென 7 தூண்களை செதுக்கியிருக்கின்றது. அது தன் பலி விலங்குகளை கொன்று திராட்சை ரசத்தில் இன்சுவை சேர்த்து விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தது. தன் தோழிகளை அனுப்பி வைத்தது. நகரின் உயரமான இடங்களில் நின்று அரியா பிள்ளைகளை இங்கே வாருங்கள் என்று அறிவிக்கச் செய்தது. மதிகேடருக்கு அழைப்பு விடுத்தது. வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள் என்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 34. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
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 ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள். ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள். இந்த நாட்கள் பொல்லாதவை. ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவெளிகளாய் இராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள்.
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 வாக்குகள் 51-58 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கின்றேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கின்றேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனினுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளிலே உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கின்றேன். அதுபோல என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே, இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இந்த உணவை உண்போர் என்றும் வாழ்வர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே.
ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள்.
நாம் வாழும் இந்த காலம் பொல்லாதவைதான். அறிவிலிகளாய் இல்லாமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். நீதிமொழிகள் ஆகமத்திலே கூறுகின்ற வாக்கு, பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள். உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள். பழைய மொழிபெயர்ப்பிலே கூறுகின்றது, சிறு பிள்ளைத்தனத்தை விட்டுவிடுங்கள், விவேகத்தின் வழிகளிலே நடந்து செல்லுங்கள். வாழ்விலே இந்த சிறு பிள்ளைத்தனத்தை விட்டுவிட்டு விவேகத்தினுடைய வழியிலே செல்ல வேண்டும். அதுவே ஞானமிக்க நல்ல வாழ்வு. கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலம் குறைவாய் இருக்கின்றது. எனவே அந்த காலத்தை முற்றிலுமாய் பயன்படுத்தி கொண்டு வாழ்வதுதான் உண்மையிலேயே அறிவார்ந்த செயலாய் இருக்க முடியும். இந்த வாழ்விலே விவேகம் உள்ளவர்களாய், இதையே ஆண்டவருடைய வார்த்தைகளிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புறாக்களைப் போல கபடற்ற வாழ்க்கையும் பாம்பை போல விவேகமுள்ள வாழ்வும் மனிதர்களுக்கு அவசியமானது. இதுவே ஞானமிக்க நல்ல வாழ்வாக இருந்திட முடியும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தருகின்றார். இந்த ஞானத்தை நாம் நம்முடைய வாழ்விலே சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மண்ணுலகிலே இருப்போரிடமிருந்து இதை நாம் பெற்றுக்கொள்ள இயலாது. மாறாக விண்ணக கடவுளே ஞானமிக்கவராயிருக்கின்றார். எனவே அவரை நாம் உண்டு அவருடைய குருதியை நாம் குடிப்போமேயானால் இந்த ஞானத்தை நாம் நம்முடைய வாழ்விலே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். விவேகம் உள்ள மக்களாய் வாழ்ந்து சிறு பிள்ளைத்தனத்தை நாம் விட்டுவிட்டு காலத்தை முற்றிலும் நம்மால் பயன்படுத்த முடியும். அத்தகைய ஒரு நல்ல அறிவையும் ஞானத்தையும் ஆண்டவர்தாமே நம் ஒவ்வொருவருக்குமே வழங்குவார் என்பதுதான் உண்மை. வாழ்விலே எல்லா மனிதர்களுக்கும் ஞானம் உண்டா, அறிவு உண்டா என்று நாம் கேட்டு பார்ப்போமேயானால், இன்றைக்கு ஞானமிக்க மனிதர்கள், அறிவு மிக்க மனிதர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே யாருமே இல்லை என்பதுதான் உண்மை. அத்தகைய ஞானத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த அறிவை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், என்னிடம் இருப்பதை நான் ஒத்துக்கொண்டு என்னை தாழ்த்தி ஞானமிக்க அந்த இறைவனிடம் நான் என்னை சரணடையச் செய்கின்ற பொழுது அவர் தன்னுடைய ஞானத்தினால் நம்மை வழிநடத்துவார் என்பதுவே உண்மையாய் அமைந்திருக்கிறது. இதைத்தான் நாம் யாக்கோப்பினுடைய திருநூலிலே வாசிக்க பார்க்கின்றோம். முதலாவது அத்தியாயத்திலே, ஞானம் உங்களிலே குறைவோடு இருக்கின்ற மனிதன் கடவுளை நோக்கி கேட்கட்டும். கடவுள் உங்களுக்கு முகம் கோணாமல் தாராளமாக தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி உறுதி தந்திருக்கின்றார். எனவே அந்த ஞானமிக்க வாழ்வு இன்றைக்கு அவசியமானது என்பதை நாமும் உணர்ந்து கொண்டு நம்மை ஆண்டுடைய பாதத்திலே நாம் அர்ப்பணித்து வாழவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த ஞானத்தை ஆண்டவர் தாமே நல்ல அற்புதமான இந்த திருவிருந்து வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற அந்த நல்ல மேலான வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவருமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உணர்வு பூர்வமாக அறிந்து, இறைவா, உம் சதையை உம் உடலை எங்களுக்கு நீர் உணவாய் தந்திருக்கின்றீர், உம் குருதியை நாங்கள் குடிக்க எங்களுக்கு பானமாக தந்திருக்கின்றீர் என்பதை உணர்ந்தவர்களாக அறிந்தவர்களாக அதை உள்ளன்போடு நாம் பெற்றுக்கொள்ள முற்படுகின்ற பொழுது, ஆர்வத்தோடு அதை தேடி அந்த விருந்திலே பங்கெடுத்துக் கொள்ள முற்படுகின்ற பொழுது, ஆண்டவர் தன்னுடைய ஞானத்தையும் அறிவையும் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து இந்த மண்ணுலகிலே சிறப்பு மிக்க மனிதர்களாய் நாம் வாழச் செய்வார் என்பதுதான் உண்மை. திருதூதர்களது வாழ்விலே இத்தகைய ஞானமிக்க வாழ்வு இருந்தது. அவர்கள் ஒன்றாய் கூடி அப்பத்தை பிட்டு அந்த அப்பத்தை மற்றவர்களோடு பரிமாறிக்கொண்டு இறை ஞானத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அந்த திருவிருந்து கொண்டாட்டமே அவர்களுக்கு அத்தகைய ஞானத்தை தந்தது என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. திருதூதர் பணியினுடைய வார்த்தைகளிலே அந்த பக்கங்களிலே இதை நாம் படிக்க பார்க்கின்றோம். அவர்கள் ஒன்றாய் கூடி அப்பத்தை பலுகச் செய்து பிட்டு கொடுத்து அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடிய போது அவர்களுக்குள்ளாய் ஞானம் பிறந்தது. அந்த ஞானத்தோடு அவர்கள் தங்களது பணி வாழ்வை தொடர்ந்தார்கள் என்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். நாமும் இத்தகைய நல்ல மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே திருவிருந்துக்கு அழைக்கப்படுகின்றோம். அந்த திருவிருந்தை தகுதியுள்ள முறையிலே கொண்டாடி மகிழ்ந்து ஆண்டவர் தருகின்ற ஞானத்தை அறிவை பெற்று விவேகம் உள்ளவர்களாக, கபடு இல்லாதவர்களாக, சிறு பிள்ளைத்தனத்தை முற்றிலுமாய் விட்டொழித்துவிட்டு காலத்தை நன்கு பயன்படுத்துகின்ற ஞானத்தோடு செயல்படுவதற்கான அருளை இந்த நாளிலே நாம் வேண்டி பெற்றுக்கொள்ள விழைவோம். ஆண்டவர்தாமே நம் ஒவ்வொருவரையுமே நிறைவோடு ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதி.